Subscribe to my channel.
அது திருநெல்வேலி மாநகர மையப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த வேந்தான்குளம் அப்படின்றது இந்த வெள்ள காலகட்டத்துக்கு அப்புறமா ரொம்பவும் பாழடைந்து ரொம்பவும் சீர்கெட்ட முறையில் இருந்துட்டு இருக்குது. அதில் உள்ள பாதாள சாக்கடை எல்லாத்தையுமே வந்து இந்த குளத்துல கலந்தது மட்டும் இல்லாமல் புது புதிய பேருந்து நிலையத்தில் பயன்படுத்தக்கூடிய அனைத்து கழிவு நீரையுமே வந்து இந்த குளத்துல தான் கலந்துட்டு இருக்காங்க. இதனால அந்த குளத்துல வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களுமே வந்து செத்து மடிஞ்சிட்டு தான் இருக்குது. இது பற்றி பல புகார்கள் போகுது. புகார்கள் மட்டும் எடுக்கிறதுக்கு மட்டும் இல்லை, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களோட சேர்ந்து அதிகாரிகளும் அந்த பகுதியில் இருக்க தான் செய்கிறாங்க. அந்த பகுதியில் நாள்தோறும் போயிட்டு வரதான் செய்கிறாங்க. கடந்த ப பதினைந்து நாட்களுக்கும் மேலாக அந்த நாத்தத்தில் அதிகாரிகளும் போயிட்டு தான் வராங்க. இது குறித்து புகார்கள் போன உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு நாலஞ்சு மூடை ப்ளீச்சிங் பவுடர் அந்த குளத்துல கொட்டிட்டாங்க. இந்த ப்ளீச்சிங் பவுடர் கொட்டதுனால அந்த கழிவுகள் வந்து வேதியியல் மாற்றம் அடைஞ்சு பயங்கர ஸ்மெல்லு, மயக்க வரக்கூடிய அளவில் அந்த ஸ்மெல்ஸ் இருந்தது. ஸோ இதை கண்டித்து அந்த குளத்தை சீரமைக்கணும் அப்படின்றத வேண்டி இந்த ஒரு உருவ பொம்மை மிஸ்டர் கிளீன் அப்படின்ற அந்த ஒரு உருவ பொம்மையை இன்றைக்கு அந்த குளத்துல வந்து நீராட செஞ்சோம். அந்த நீராடின பொம்மையினுடைய விளைவு எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அவ்வளவு ஸ்மெல்லு, அவ்வளவு கழிவுகள் அதில் இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த குளத்தை வந்து இப்படியே விட்டுறாம, ஏன்னா மக்கள் வந்து அதில் கழிவு நீர் கலக்கலை, மாவட்ட அதிகாரிகளும் மாவட்ட நிர்வாகமும் இணைந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் செய்யணும் நாங்கள் செய்யணும்னு சொல்லாமல் யாரெல்லாம் முடியுதோ அந்த குளத்திற்கான பங்களிப்பாக அவங்களுடைய உழைப்பை போட்டு அந்த குளத்தை வந்து மீட்டெடுக்கணும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஒருவேளை அதை தவறுனாங்க அப்படின்னா வெகு விரைவில் அந்த குளத்தில் நாங்கள் ஒரு நூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இணைந்து நீராடுவோம். ஏன்னா குளத்தில் நீராடுவது எங்களுடைய பழங்கால முறை, அதில் வந்து நாங்கள் செய்கிறது தவறில்லை. ஆனால் இந்த குளத்தில் குளிக்கிறோம் அப்படின்னு உடனே எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி, அந்த குளத்திலேயே குளிக்க போறீங்க, அந்த சாக்கடையிலேயே குளிக்க போறீங்கன்னு. ஸோ இந்த ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துட்டீங்க. ஸ்மார்ட் சிட்டி எப்படி இருக்க கேட்டு தயவு செய்து இந்த குளத்தை மறுசீரமைப்பு செய்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வாங்க.
இல்லை, இது இந்த குளம் மட்டும்தான் மாநகராட்சியில் இந்த மாதிரி இருக்குதா?
அதாவது திருநெல்வேலி பகுதியில் இருக்கக்கூடிய தாமிரபரணி நதி உட்பட பல இடங்களும் சீர்கேடுகள் நடந்துட்டு தான் இருக்குது. அதில் கழிவு நீர்கள் கலந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சில இடங்கள்ல மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கலந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ புது பஸ் ஸ்டாண்ட்ல வந்து ஏழுக்கும் மேற்பட்ட இடத்துல டைரக்டா சாக்கடை வந்து கலந்துட்டு இருக்கு. அதனுடைய இடத்தை கூட நாங்கள் காட்டுறதுக்கு தயாராக இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பாதாள சாக்கடையை அந்த குளத்துல கலந்துருக்கிறாங்க. ஸோ இந்த குளத்துல பண்ணக்கூடியது பொதுமக்கள் அசுத்தம் பண்ணலை, நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கு, மாவட்ட நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கு, அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இதைத்தான் தடுத்து நிறுத்தணும். நம்மளால் முடிந்த விஷயங்களை முதல்ல செஞ்சுக்கிட்டே போவோம் அப்படின்றதுனால இந்த ஒரு நடவடிக்கையில் இன்னைக்கு நாங்கள் இறங்கணும்.
இந்த இடையில வந்து நீங்கள் இந்த வேந்தான்குளத்தில் இந்த கருப்பட்டி கரைசல், மீன் குஞ்சு விடுறது, இப்படிலாம் பல விஷயங்கள் பண்ணி இந்த குளத்தை மீட்டெடுக்க முயற்சிகள் மேற்கொண்டுட்டு தானே இருக்காங்க மாநகராட்சியும் மாவட்ட நிர்வாகமும்.
அதாவது துர்நாற்றம் ஏற்படுது அப்படின்னு சொன்ன உடனே அவங்க செய்த முதல் செயல் என்ன அப்படின்னா ப்ளீச்சிங் பவுடரை கிலோ கணக்கில் கொட்டினது. அதனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த துர்நாற்றத்தினுடைய வாடை அதிகமாச்சு. ரெண்டாவது, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மீன் இனங்கள் எல்லாமே அந்த ப்ளீச்சிங் பவுடரினுடைய அளவு அதிகமானதுனால இறந்து போக ஆரம்பிச்சுட்டு நீங்கள் அந்த இதில் போனாலே உங்களுக்கு அவ்வளவு தூரம் தெரியும். இன்னொரு ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இதில் கலந்துருக்க ஃபுல்லாகவே பாதாள சாக்கடை. ஸோ அதனுடைய விளைவுகள் இனிமே தான் அந்த பகுதியில் தெரிய வரும். இந்த குளத்தை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல முன்னாள் மாவட்ட ஆட்சியர் சில்பா பிரபாகர் சதீஷ் அவர்கள் இருக்கும்போது அந்த திட்டுக்கள், மணல் திட்டுக்களை வந்து தனியார் அமைப்புகள் வந்து ஏற்படுத்தினாங்க. இந்த காலகட்டம் வந்து அந்த பறவைகள் வலசை வரக்கூடிய காலகட்டம். இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா ஒரு காக்கா குருவி கூட கூட அந்த குளத்துல இருக்காது. ஏன்னா அப்படிப்பட்ட நிலைமையில அந்த குளம் இருந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் க முன் வச்சு தான் அந்த குளத்தை, ஏன்னா நம்ம ஊருக்கு ஒருத்தவங்க புதுசாக வராங்க அப்படின்னா இப்போ திருநெல்வேலியா அப்படின்னு கேட்கணும், சை திருநெல்வேலியான்னு கேட்குற நிலைமையில தான் அந்த வேந்தான் குளத்தை பார்த்த உடனே இருக்கும். அவ்வளோ துர்நாற்றம் இருக்கும்.
இந்த நிலையில வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தாமிரபரணியிலாம் பதினஞ்சு கோடியிலலாம் அழகுபடுத்தும் நிலைய பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருது. நயினார் குளம் பார்த்தீங்கன்னா பூங்காக்கள் அமைக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இங்கேயுமே பூங்காக்கள்லாம் இருக்கு. அரசாங்கம் இதை தாண்டி என்ன செய்யணும்?
அதாவது அரசாங்கத்தினுடைய ஒதுக்கீடுகள் அப்படின்றது பல இடத்துலையும் தாமிரபரணியை பாதுகாக்கணும், வேந்தான் குளத்தை பாதுகாக்கணும்னு இருக்குது. இதற்கு முத அதாவது நிதி ஒதுக்கீடு செஞ்சு அந்த குளத்துல கரையிலேயே வந்து பூங்காக்களை ஏற்படுத்தினாங்க. மக்கள் வரக்கூடிய இடமா இருந்தால் அந்த குளத்தை வந்து அசுத்தம் பண்ண மாட்டாங்கன்னு அந்த ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க. ஆனால் அந்த பூங்காக்களை பராமரிக்காம அது ஒரு சுகாதார சீர்கேடு ஏற்படுத்தக்கூடிய இடமா அந்த பூங்காவும் இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தான் அதாவது அரசாங்கம் செய்யறாங்க, அதை பாதுகாக்கிறது, அதை வந்து அந்த முறையிலேயே கொண்டு போறதுன்றது தான் இல்லாம இருக்கு.